Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்கள் திரையில் காண்பிக்கப்பட்டிருக்கும். நான் குறிப்புகளை சொல்லுவேன், நீங்கள் விடைகளை எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அதில் விடைகளை நீங்கள் எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆளுங்கிறதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதற்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான விடைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் நான் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. இது வந்து மொத்தம் மொத்தம் ஏ மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். ரொம்ப எளிமையாக இருக்கும், கண்டுபிடிச்சிடலாம். அதுலேயும் முதல் எழுத்து குறிப்பெழுத்து வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. திரையில நீங்கள் பார்க்கக்கூடிய சை அப்படிங்கிற எழுத்து தான். சை அப்படிங்கிற முதல் எழுத்தை வச்சு தான் இன்றைக்கி நான் அந்த மூன்று எழுத்து சொல் உங்களுக்கு விடையாக வரப்போகுது. மேலும் ஒரு குறிப்பு, இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொ ஒரு வார்த்தை, ஒரு சொல். முதல் எழுத்து சைங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஆங்கிலத்தில் ஜீரோ அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப எளிமையான நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஒருவே ஒருவேளை கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே உங்கள் விடையில. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.